புலிகேசியோட மனசுல பொறாமைன்ற பாம்பு படம் எடுத்து ஆடுறத தெரிஞ்சுக்காத பிக்ஷு அவர் மனசுல இருக்கிறத சொல்ல ஆரம்பிச்சாரு. தம்பி, குழந்தையில இருந்து நான் அஜந்தா மலைக்குகையில தான் வளர்ந்தேன். அங்க பிக்ஷுக்களும் அவங்களோட சீடர்களும் இருப்பாங்க. என்னோட இருபது வயசு வரைக்கும் உயிருள்ள ஒரு பொண்ணு கூட நான் பார்த்தது இல்ல. அதாவது சதை, ரத்தம், எலும்பு, நகம் இதுலெல்லாம் ஆன பெண்ணை நான் பார்த்தது இல்ல. ஆனாலும் ஜீவனுள்ள பெண்களை பார்த்திருக்கேன். ஒருத்தரோட இதயம் வரைக்கும் ஊடுருவி பார்க்கிற சக்தி வாய்ந்த பெண்களை பார்த்திருக்கேன். தெய்வீக சௌந்தரியம் இருக்க பெண்களை பார்த்திருக்கேன். அவங்க கூந்தல்ல பூ வச்சனால பூக்களுக்கு அழகு சேர்த்த பெண்களை பார்த்திருக்கேன். சாதுவான பெண்கள், கருணையுள்ள பெண்கள், மயக்கிற மாய பெண்களையும் பார்த்திருக்கேன். இதெல்லாம் அஜந்தால இருக்க விஹாரங்கள்ல உள்ள சுவர்கள்ல பார்த்திருக்கேன். அதெல்லாம் அங்க இருக்க பிக்ஷுக்கள் வரைஞ்ச அற்புதமான சித்திரங்கள். அந்த சித்திரங்கள் எல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் உயிருள்ள பெண்கள் தான். நான் அவங்க கிட்ட போனா அவங்க என்ன வரவேற்பாங்க, நலம் விசாரிப்பாங்க. நான் அவங்க கிட்ட மனசு விட்டு பேசுவேன். வெளி உலகத்தை பத்திலாம் கேட்பேன். அவங்க மௌன பாஷையில பதில் சொல்வாங்க. இப்படி நான் டெய்லி பார்த்து பேசி பழகிய சித்திரங்கள்லயே ஒரு பொண்ணோட வடிவம் என் மனசுல அப்படியே பதிஞ்சிருந்துச்சு. அவளோட நீல நிற உடையும் புன்னகை செய்யற இதழ்களோட செந்நிறமும் அவ கூந்தல்ல இருந்த செவ்வாம்பல் மலரும் தாமரை இதழ் மாதிரி இருந்த அவளோட கருவிழி பார்வையும் என் இதயத்தை ஊடுருவி என்னமோ செய்யும். அந்த விகாரத்துல எங்க இருந்து பார்த்தாலும் அந்த பத்மலோச்சனியோட கண்கள் என்னையே பாக்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி அற்புதமா வரைஞ்சிருந்தாங்க. அந்த சித்திரத்தை வரைஞ்சு முன்னூறு வருஷங்கள் ஆயிருந்தாலும் அதோட வர்ணங்கள் நேத்து தான் வரைஞ்ச மாதிரி இருந்துச்சு. அந்த பொண்ணோட உருவத்துல இன்னொரு சிறப்பும் இருந்துச்சு. அவளோட இடைய வளைச்சு நின்றிருந்தா. அவளோட கைகள்லையும் கழுத்துலையும் இருந்த நெளிவு அவ ஏதோ வித்தியாசமான காரியத்துல ஈடுபட்டிருக்கான்னு காட்டுச்சு. ஆனா அவ என்ன செஞ்சிட்டு இருக்கான்னு தெரியல. நான் எவ்வளவோ யோசிச்சும் என்னால கண்டுபிடிக்க முடியல. கடைசியில ஒரு பிக்ஷுவை கேட்டப்போ அந்த பெண் பரதநாட்டியம் ஆடுறான்னு சொன்னாரு. அப்புறம் பரதநாட்டியம்னா என்னன்னு தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டேன். பரத சாஸ்திரம்னு ஒரு நூல் இருக்கிறத தெரிஞ்சு அந்த புக்கை வாங்கி படிச்சேன். அந்த கலையை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் அந்த ஓவிய பெண் என்னோட மனசுல எல்லா டைம்லயும் ஆட ஆரம்பிச்சா. எப்பவுமே அந்த பொண்ணோட கற்பனையில தான் இருந்தேன். அப்போதான் எனக்கு முதன் முதலா வெளி உலகத்துக்கு போகணுன்ற ஆசை வந்துச்சு. ஒருவேளை அந்த மாதிரி பெண் உண்மையிலேயே இருக்கலான்னு சபலம் வந்துச்சு. இந்த ஆசையில தான் அஜந்தா நதி வழியை புடிச்சிட்டு வெளியில வந்து மலையடிவாரத்து காடுகள்ல சுத்த ஆரம்பிச்சேன். அப்பத்தான் ஒரு நாள் மூச்சு பேச்சு இல்லாம விழுந்து கிடந்த உன்னை பார்த்தேன். உன்னை பார்த்ததுல இருந்து அவ்வளோ நாளா என் மனசை ஆட்கொண்ட பெண் கொஞ்சம் கொஞ்சமா மனசுல இருந்து மறைஞ்சு போனா. அவ இருந்த இடத்துல நீ வந்த.
நீ என் கூட பிறந்தவன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் என்னோட இதயத்துல அந்த ஓவிய பெண்ணுக்கு சுத்தமா இடமில்லாம போயிடுச்சு. தம்பி, கொஞ்ச காலத்திலேயே நீயும் நானும் அஜந்தா குகையில இருந்து கிளம்பணும். நீ வாதாபி சிம்மாசனத்துல ஏறின. நீயும் நானும் சேர்ந்து எத்தனையோ யுத்தங்கள் செஞ்சு ஜெயிச்சோம். துங்கபத்ரையில இருந்து நர்மதா வரைக்கும் சளுக்க சாம்ராஜ்யம் விரிஞ்சிச்சு. உத்ராபத ஹர்ஷவர்த்தனர் கூட வராக கொடியை பார்த்து பயந்தாரு. அப்போல்லாம் எனக்கு என்னோட விரதத்தை கடைபிடிக்க எந்த கஷ்டமும் இல்லை. நான் யாத்திரை போன எல்லா ஊர்கள்லையும் எவ்வளவோ பெண்களை பார்த்திருக்கேன். அஜந்தா குகை சுவர்கள்ல நான் பார்த்த பெண்களோட அந்த பெண்களை ஒப்பிட்டு பாக்குறப்போ அந்த பெண்கள் எல்லாம் லட்சணமே இல்லாம இருந்தாங்க. உலகத்துல மனுஷங்க எதுக்காக பெண்கள் மேல மோகம் கொண்டு பைத்தியம் பிடிச்சு திரியறாங்கன்னு ஆச்சரியமா இருந்துச்சு. தம்பி, நீ வரிசையா ஆறு பெண்களை கல்யாணம் பண்ணப்போ உன்னை பார்த்தாலும் பாவமா இருந்துச்சு. இவ்ளோ நேரம் அமைதியா கேட்டுட்டு இருந்த புலிகேசி இப்போ, ஆமா அண்ணா, அதெல்லாம் நினைச்சா ஏன் பைத்தியக்காரத்தனமா நடந்துகிட்டோமேன்னு ஆச்சரியமா தான் இருக்கு. என்ன செய்யறது, எங்களுக்கெல்லாம் அனுபவிச்சதுக்கு அப்புறம் தான் புத்தி வருது. ஆனா நீயும் பெண்மோகம் எவ்வளோ பைத்தியக்காரத்தனம்னு முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டேன்னு கிண்டலா சொன்னாரு. ஆனாலும் புத்திசாலியான நாகநந்திக்கு அப்போ அது புரியல. இல்ல தம்பி, உன்னோட புகழ்ச்சிக்கு நான் அருகதையானவன் இல்ல. நீங்க எல்லாம் பட்டு அனுபவிச்சதுக்கு அப்புறம் உண்மையை தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஆனா நான் பல வருஷம் துறவரத்துல இருந்துட்டு இளமை காலத்தை கடந்ததுக்கு அப்புறம் ஒரு பொண்ணை காதலிக்கிறேன். ஆனா என்னோட காதல் மத்தவங்களோடது மாதிரி இல்ல. அத பத்தி சொல்றதுக்கு முன்னால எனக்கு எப்படி காதல் வந்துச்சுன்னு சொல்லணும். வடக்குல ஹர்ஷவர்த்தன மகா சக்கரவர்த்தி கிட்ட அவரோட படைகள் தெற்க நர்மதைக்கு இந்த பக்கம் வரக்கூடாதுன்னு உடன்படிக்கை செஞ்சதுக்கு அப்புறம் தென்னாட்டு படையெடுப்புக்கு முன் ஆயத்தம் செய்யறதுக்காக போனேன். தென்னாடு முழுக்க பௌத்த மடங்களும் ஜைன மடங்களும் நிறைய இருந்தனால என்னோட வேலை ரொம்ப ஈஸியா இருந்துச்சு. காஞ்சி ராஜ விகாரத்துல கூட நமக்காக வேலை செய்ய பிக்ஷுக்கள் கிடைச்சாங்க. அதுக்கப்புறம் தான் உன்னை சைன்யத்தோட கிளம்பி வர சொல்லி ஓலை அனுப்புனேன். அனுப்பிட்டு நான் மதுரைக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி தான் என் வாழ்க்கையிலேயே ரொம்ப முக்கியமான சம்பவம் நடந்துச்சு. தம்பி, சளுக்க ராஜ்யத்துக்காக நான் வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் அப்பப்போ என் மனசு சிற்ப சித்திர கலைகள் பக்கமும் போயிட்டு இருந்துச்சு. காஞ்சியில சில அற்புதமான சிலைகளை பார்த்தேன். மாமல்லபுரம்னு புதுசா பேர் பெற்ற துறைமுகத்துக்கு பக்கத்துல அதிசயமான சிற்ப வேலைகள் நடக்கிறதா கேள்விப்பட்டேன். மதுரைக்கு போறதுக்கு முன்னாடி அதை பார்க்கணும்னு போனேன். அங்க உண்மையாவே அதிசயமான சிற்பங்கள் இருந்துச்சு. அந்த வேலைகள் பண்ற சிற்பி காட்டுக்கு நடுவுல வீடு கட்டி இருக்கிறதா கேள்விப்பட்டு அவரை பார்க்க போனேன். அவர் வீட்டுல அப்போ அவர் பண்ணிட்டு இருந்த நடன சிலைகள் என்னோட மனசை ரொம்ப கவர்ந்துச்சு. அஜந்தா விகாரத்துல சுவத்துல பார்த்த நடன பெண்களை எனக்கு அந்த சிலைகள் ஞாபகப்படுத்துச்சு. அந்த சிலைகளை பார்த்து அதிசயப்பட்டுட்டு இருந்தப்போதான் ஒரு பெரிய அதிசயம் நடந்துச்சு. வீட்டோட பின்கட்டுல இருந்து ஒரு பொண்ணு நாங்க இருந்த சிற்ப மண்டபத்துக்கு வந்தா. உயிருள்ள பெண் தான். ஆனா அஜந்தா சுவர்ல நான் பார்த்த பெண்ணுக்கும் அவளுக்கும் எந்த வித்தியாசமும் இல்ல.
கொஞ்ச நேரம் நான் பாக்குறது கனவா இல்ல நிஜமானே தெரியல. அந்த பெண் அவ அப்பா கிட்ட, அப்பா இந்த சுவாமிகள் யாருன்னு கேட்டதுக்கு அப்புறம் தான் இதெல்லாம் உண்மைன்னு நம்பினேன். ஆயன சிற்பி என்கிட்ட, இவ என்னோட மக சிவகாமி, இவளோட நடன தோற்றங்களை தான் நான் சிலை வடிவங்களா செய்றேன்னு சொன்னாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு சிவகாமி நடனம் ஆடுனா. தம்பி, அந்த நிமிஷத்துல இருந்து இந்த உலகமே எனக்கு புதுசாயிருச்சு. உன்னை பாக்குறதுக்கு முன்னாடி எப்படி அஜந்தாவோட சித்திர பெண் என்னோட மனச கொள்ளையடிச்சுச்சோ அதே மாதிரி இப்போ சிவகாமியோட உருவம் என் மனச கவர்ந்துருச்சு. ஆமா தம்பி,
நான் சிவகாமி மேல காதல் கொண்டேன்.
பிரேமை கொண்டேன், மோகம் கொண்டேன். இன்னும் உலகத்துல இருக்க மொழிகள்ல எந்தெந்த வார்த்தைகள் அன்பையும் ஆசையும் குறிக்குதோ அத்தனையும் சொன்னா கூட அவ மேல நான் வச்சிருக்க காதலை வர்ணிக்க முடியாது. ஆனா என்னோட காதல் உணர்ச்சியே வேற. என்னோட காதல்ல தேக தத்துவம்ன்றது சுத்தமா இல்ல. சிவகாமியோட உருவத்தை பார்த்து நான் மயங்கல. அவளை விட அழகான சித்திர சிற்ப வடிவங்களை பார்த்திருக்கேன். அவளோட மேனி நிறத்துக்காக நான் அவளை காதலிக்கல. அந்த நிறத்தை விட அதிகமான பிரகாசத்தை இதோ இந்த நிலா கிட்ட பார்க்கலாம். அவளோட கண் அழகுல நான் மயங்கல. அதை விட அவ வளர்க்குற மான்குட்டியோட கண் அவ்வளோ அழகு. ஆமா தம்பி, என் காதல்ல தேக தத்துவம் இல்ல. அதனால இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி உனக்காக நான் ஏத்துக்கிட்ட பிக்ஷு விரதத்துக்கு சிவகாமினால எந்த பங்கமும் வரல. அப்போ புலிகேசி அவரோட மனசுல, இதென்ன ஒரு மாதிரி வித்தியாசமான பைத்திய மாதிரி இருக்கே, மகேந்திரனோட சிறையில ரொம்ப நாளா இருந்தனால புத்தி மாறிடுச்சான்னு நினைச்சாரு. புலிகேசியோட முகபாவத்தை வச்சே அவர் நினைக்கிறத புரிஞ்சுக்கிட்ட நாகநந்தி, இல்ல தம்பி, எனக்கு பைத்தியம் பிடிக்கல. இப்போ இருக்கிற மாதிரி தெளிவான அறிவு இதுக்கு முன்னாடி எனக்கு இல்ல. எனக்கு உண்மையிலேயே சிவகாமி மேல ஆசை இல்ல. அவளை ஆட்கொண்டு இருக்க கலை தெய்வத்து மேலதான் எனக்கு மோகம். தம்பி, மகேந்திர பல்லவனை நான் எவ்வளவோ வெறுக்கிறேன். ஆனா ஒரே ஒரு விஷயத்துல நானும் மகேந்திரனும் ஒரே அபிப்பிராயம் வச்சிருக்கோம். சிவகாமி கேவலம் மனுஷங்களுக்கு மனைவியாக பிறந்தவ இல்லைன்னும் அவளோட அற்புத கலை தெய்வத்துக்கே அர்ப்பணமாக வேண்டியதுன்னு ஒரு நாள் ஆயனர்கிட்ட மகேந்திர பல்லவன் சொன்னான். நான் அத புத்தர் சிலைக்கு பின்னாடி இருந்து கேட்டேன். அவன் சொன்னதை நான் முழுசா ஒத்துக்கிறேன். தம்பி, நீ நிச்சயமா நம்பலாம். சிவகாமி கிட்ட நான் வச்சிருக்க காதல்னால என்னோட பிக்ஷு விரதத்துக்கு எந்த ஒரு பங்கமும் நேராது என்று முடித்தார் நாகநந்தி அடிகள். அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.